நமோ நாராயணா திருப்பாவை இரண்டு பையத்து வாழ்விற்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார் கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யோம் தீ குரலை சென்றோதோம் ஐக்கியமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு என்றெண்ணி உகந்தலோர் எம்பாவாய் விளக்கம் திருமால் கண்ணாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்ட அந்த பரந்தாமணி திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதம் இருக்கும் பழிமுறைகளை கேளுங்கள் நெய் உண்ணக்கூடாது பால் குடிக்கக்கூடாது அதிகாலையே நீராடி விட வேண்டும் கண்ணில் மை தீட்டக்கூடாது கூந்தலில் மலர் சூடக்கூடாது மார்க்கடியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாதவனுக்கே சொந்தம் தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோல் சொல்லக்கூடாது இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவுக்கு தர்மம் செய்ய வேண்டும்